தொல்லியல் துறையின் மீதான மானிய கோரிக்கை மீது பதிலளிப்பதற்கான ஒரு வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர்களுக்கும் மாண்புமிகு பேரவைத் தலைவராக தங்களுக்கும் அவை முன்னவர் உள்ளிட்டிருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களுக்கும் மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் மாண்புமிகு கொரோடா அவர்கள் அதே போல மாண்புமிகு எதிர்க்கட்சி துணைத் தலைவர்கள் உள்ளிட்டிருக்கக்கூடிய முன் தலைவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் எங்களை ஆளாக்கி அரசியலிலே வழிகாட்டிய மறைந்திருக்கக்கூடிய ஆருயிர் தலைவர் துயில் மடம் நோக்கி தொழுது என் பதிலுரையை துவங்குவதற்கு விழைகிறேன் பேரவை தலைவர்களே பண்டைய தமிழ்ச் சமூகத்தின் தொன்மை பண்பாடு தொழில்நுட்பம் மற்றும் எங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் இந்த துறை செயலாற்றிக் கொண்டு வருவதை நாம் நன்றாக அறிவோம் தமிழ்நாடு ஏறத்தாழ பதினைந்து லட்சம் ஆண்டுகள் மனிதகுல வரலாற்று தொன்மையை தன் தன்னிடத்திலே கொண்டிருக்கக்கூடிய நிலப்பரப்பாக இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய தொல்லியல் துறை அண்மையில் மேற்கொண்ட அகழ்வாய்வுகளின் அறிவியல் அடிப்படையிலான முடிவுகள் தமிழ்நாட்டினுடைய தொன்மை வரலாற்றின் மீது ஒரு புதிய வரலாற்று வெளிச்சத்தை இருக்கிறது கழக அரசு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு துவங்கியிருக்கக்கூடிய அந்த ஆண்டு முதல் இதுவரை தமிழ்நாட்டில் பதினெட்டு இடங்களிலே அகழ்வாய்வுகள் பெருமளவிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன அன்புமிகு முதலமைச்சர்கள் இந்த ஆண்டு கீழடி உள்ளிட்டிருக்கக்கூடிய எட்டு இடங்களில் புதிதாக அகழ்வாராய்ச்சிகளை மேற்கொள்வதற்காக அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள் மொழியினுடைய தொன்மையை நமக்கு பறைசாற்றுவதற்காக கீழடி நிலப்பரப்பினுடைய தொன்மையை எடுத்துச் சொல்வதற்காக பற்றை பெறும்போது இரும்பின் தொன்மையை எடுத்துச் சொன்னது சிவகலை தொழிலின் தொன்மையை எடுத்துச் சொன்னது கொடுமணல் நுண்கற்கால தொன்மையை எடுத்து சொன்னது வெம்பக்கோட்டை புதிய கற்கால தொன்மையை நமக்கு எடுத்து சொன்னது சென்னானூர் அதே வரிசையில் கடல் வணிகத்தினுடைய தொன்மையை நமக்கு எடுத்து சொன்ன இடங்கள் பூம்புகாரும் கொற்கையும் இதே வரிசையிலே கால வரிசையில் நீங்கள் என்று சொன்னால் ஒரு முதிர்ந்த வரலாற்று காலத்தினுடைய தொன்மையை நமக்கு எடுத்து சொன்னது கங்கை கொண்ட சோழபுரத்திலே நாம் மேற்கொண்டிருக்கக்கூடிய அகழ்வாயுகள் இன்னும் நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த இந்திய பூபாகத்தில் தென்னிந்தியாவிலே கிபி பத்தாம் நூற்றாண்டுக்கு முன்பாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய அரண்மனையினுடைய பகுதிகளை கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு அகழ்வாய்வு நம்முடைய கங்கை கொண்ட சோழபுரம் அகழ்வாய்வு என்பதை நான் இந்த மாமன்றத்திலே பொறுமையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்த அகழ்வாய்வுகளிலே கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு தொழில் முறையான வகையிலே சர்வதேச வகையிலே காட்சிப்படுத்துவதற்கு அருங்காட்சியகங்களை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு இடங்களிலே நாம் அமைத்துக் கொண்டு வருகிறோம் மிக முக்கியமாக மதுரை அருகே இருக்கக்கூடிய கீழடி அருங்காட்சியகம் இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்களை தன்னகத்திலே அது ஈர்த்து கொண்டிருக்கிறது அதனைத் தொடர்ந்து பொருளை அருங்காட்சியகம் ஈரோடு மாவட்டத்திலே தஞ்சை மாவட்டத்திலே அதே போல ராமநாதபுரம் மாவட்டங்களிலே புதிய அருங்காட்சியகங்கள் அமைப்பதற்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஆணைகளை வழங்கி அதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இந்த அருங்காட்சியகப் பணிகளில் பொருங்கை பொருணை அருங்காட்சியக பணி என்பது இன்றைக்கு மிக வேகமாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது ஏறத்தாழ எழுபது சதவீத பணிகள் முடிந்திருக்கிறது மிக விரைவில் நம்முடைய மாண்பு முக முதலமைச்சருடைய திருக்கரங்களாலே பொருணை அருங்காட்சியகம் திறந்து வைக்கப்படுகிறது என்பதை நான் இங்கே பெரும் மகிழ்ச்சியோடு நான் கடமைப்பட்டிருக்கிறேன் பேரவை தலைவர் அவர்களே பொருணை நிதி பாயக்கூடிய நம்முடைய நெல்லை மாவட்டத்திற்கு பல்வேறு சிறப்புகள் இருந்தாலும் அதில் மிக குறிப்பான சிறப்பு பழந்தமிழர் காலந்தொட்டு வழங்கி இருக்கக்கூடிய ஐந்து வகை நிலப்பரப்புகள் ஐந்தினே உள்ளிருக்கக்கூடிய நிலப்பரப்புகளை உடங்கிய உள்விடங்கிய ஒரு மாவட்டம் நம்முடைய நெல்லை மாவட்டம் என்பதை நாம் பெருமைப்பட சொல்ல முடியும் குறிஞ்சி திணை எடுத்துக்கொண்டால் பொதிகை மலை இருக்கிறது முல்லை திணைக்கு களக்காடு இருக்கிறது மருத நிலத்திற்கு அம்பாசமுத்திரம் இருக்கிறது சேரமாதேவி இருக்கிறது கல்லிடை இருக்கிறது திருவைகுண்டம் இருக்கிறது நெய்தல் திணைக்கு நீங்கள் எடுத்து சொன்னால் கொற்கை இருக்கிறது ஏன் பாலை திணைக்கு கூட இந்த மாவட்டத்தினுடைய தேரிக்காடுகள் இருக்கிறது எனவே ஐவகை திணைகளுக்கும் ஐவகை நிலப்பரப்புகளுக்கும் மிக முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய நிலப்பரப்பு நம்முடைய நெல்லை மாவட்டம் என்பதை நான் இங்கே முயற்சியோடு சொல்வேன் எனவே அதனுடைய அடிப்படையில் பொருணை அருங்காட்சியகம் என்பது திணை வகையிலே அமைக்கக்கூடிய வகையில் ஆதிச்சநல்லூர் கூடங்கள் அதை அமைக்கிற போது அது மருத நிலத்திற்கும் சிவகளை மருத நிலத்தை குறிப்பதாகவும் அதே போல கொற்கை என்பது நெய்தல் நிலத்திற்கும் பாலியல் நிலத்திற்கும் உரியதாகவும் குலுக்கர்பட்டி என்பது முல்லை நிலத்திற்கு உரியதாகவும் இன்றைக்கு அந்த கூடங்கள் அமைக்கப்பட்டு வருவது தமிழருடைய தொன்மை நிலப்பரப்பினை அடையாளம் காட்டக்கூடிய வகையில் இவையெல்லாம் அமைக்கப்பட வேண்டும் என்பதை நம்முடைய மாண்பு முதல் முதலமைச்சர்கள் எவ்வளவு ஆர்வமாக சுட்டிக்காட்டியிருக்கார் என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன் பேரவை தலைவர் அவர்களே குறிப்பாக கடந்த ஆண்டு தமிழ்நாட்டின் தொல்லியல் வரலாற்றில் மிக மிக முக்கியமான ஒரு மைல்கல்லாக இரும்பின் தொன்மையை கண்டறிந்தது அமைந்திருக்கிறது சிவகலை மாங்காடு மயிலாடும் பாறை ஆகிய இடங்களில் கிடைத்த மாதிரிகளின் காலக்கணக்கீட்டின்படி கால கணக்கீட்டின்படி அந்த ஆய்வின் முடிவில் அறிவுலகம் ஏற்றுக்கொண்டு பாராட்டிய முடிவுகளாக இந்திய திருநாட்டில் நம்முடைய தமிழ்நாட்டின் தான் இரும்பு கால பண்பாடு என்பது இச்சைக்கு ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு ஐயாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கியதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெருமையோடு அவர் அறிவித்தார்கள் இதன் வாயிலாக உலகிலிட்டு தாதுவியில் இருந்து இரும்பை பிரிக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பம் ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியது உறுதியாக இருக்கிறது எனவேதான் நம்முடைய மாண்பு முதல் முதலமைச்சர் சொன்னார்கள் இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாறு இனி தமிழ் நேரப்பரப்பிலிருந்து தான் தொடங்கி எழுதப்பட வேண்டும் என்று அவர்கள் அறிவித்ததை தொல்லியல் துறை மிகச்சரியாக இன்றைக்கு உறுதி செய்திருக்கிறது என்பதை நான் பெருமையோடு இந்த அவைக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் பேரவை தரைவர்களேன் அகழ்வாய்வுகள் எவ்வளவு முக்கியமாக இருக்கிறதோ போல இந்த துறையினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய கல்வெட்டியல் துறையும் மிக முக்கியமான பங்களிப்பை செலுத்தி வருகிறது தமிழின் தொன்மைக்கும் செம்மொழி தகுதிக்கும் உரிய சான்றுகளை வழங்கியது நம்முடைய தமிழி கல்வெட்டுக்கள் என்பதை நாம் மிக நன்றாக அறிவோம் சங்க இலக்கியங்களில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய மன்னர்கள் புறநானூற்றிலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய பாண்டியன் நெடுஞ்செழியினுடைய பேர் மாங்குளம் மதுரை மாங்குளத்துக்கு அருகே இருக்கக்கூடிய தமிழி கல்வெட்டிலே இருக்கிறது அதே போல கரூர் புகழூர் கல்வெட்டிலே நீங்கள் எடுத்துக்கோ என்று சொன்னால் சேரமணர்களாவில் இருக்கக்கூடிய சில்லரும் முறை அதே போல இளங்கடுங்கோ பெருங்கடுங்கோடைய பெயர்கள் அங்கே தமிழ் எழுத்துக்களிலே குறிக்கப்பட்டிருக்கிறது விழுப்புரம் மாவட்டம் ஜம்பையிலே இருக்கக்கூடிய கல்வெட்டு தான் நாம் சத்தியபுத்தோ அதியமானஞ்சி நெடுமானஞ்சி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எப்படி அசோகனுடைய கிர்னார் கல்வெட்டிலே சத்தியபுத்தர் என்று குறிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வார்த்தை நம்முடைய ஜம்பை கல்வெட்டுக்களிலே குறிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இதன் வாயிலாக நான் உங்களுக்கு தெரிவிக்கிறது சங்க இலக்கியத்தில் குறிப்பிடக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் புறச்சான்றுகளாக அந்த கருத்துகளுக்கு தொல்லியல் தளங்கள் நாம் ஒரு மிக முக்கியமான சான்றுகளாக இன்றைக்கு இருக்கிறது எனவே சங்க இலக்கியங்கள் என்பது வெறும் புனைவு இலக்கியங்கள் கிடையாது அவை ஒரு முழுமையான வரலாற்று பெட்டகம் என்பதை நிரூபிப்பதற்கு நம்முடைய தொல்லியல் ஆய்வுகள் இன்றைக்கு நமக்கு மிகுந்த துணை இருக்கிறது என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன் இன்னும் கூட நான் ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டும் என்றால் கல்வெட்டுகளின் துணையோடு தான் ஒவ்வொரு மன்னர்களினுடைய காலத்தையும் நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கோயில்களாக இருக்கட்டும் வரலாற்று சின்னங்களாக இருக்கட்டும் அவற்றுடைய உண்மையான கால வகையை அறிந்து கொள்வதற்கு நமக்கு மிகுந்த உறுதுணையாக இருப்பது கல்வெட்டுகள் நான் இந்த அவைக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்ல விரும்புவேன் நாம் மிக பெருமையாக கொண்டாடக்கூடிய ஒரு கோயில் தமிழ்நாட்டிலே தஞ்சை பெரிய கோயில் தஞ்சை பெரிய கோவிலை மாமன்னன் ராஜராஜன் கட்டினான் என்பதை மிக நன்றாக நாம் அறிவோம் ஆனால் ராஜராஜன் தான் அந்த கோயிலை கட்டினான் என்பதை பதினொன்று பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை யாரும் தெரிந்து கொள்ளவில்லை பல பேர் என்ன நம்பினார்கள் என்று கேட்டால் அது கரிகார் பெருவளத்தான் கட்டிய கோயில் என்று சொன்னார்கள் இன்னும் சிலர் இல்லை நாயக்க மன்னர்களும் மராத்திய மன்னர்களும் கட்டினார் என்று சொன்னார்கள் இன்னும் சில பாமர மக்கள் என்ன நம்பிக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் ஒரே இரவிலே பூதங்களெல்லாம் வந்து அதை கட்டிவிட்டதாக கூட ஒரு கருதுகோள் இருந்தது ஆனால் பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய இறுதியிலே ஜெர்மானிய அறிஞர் ஹூல்ஸ் அவருடைய உதவியாளர் இருந்த வெங்கையா ரெண்டு பேரும் தான் தஞ்சை பெரிய கோவிலுடைய கல்வெட்டுக்களை அவர்கள் முறையாக பிடித்தார் மாமன்னன் ராஜராஜனுடைய புகழ்பெற்ற மெய்கீர்த்தி திருமகள் திருமகள் போல பெருநில செல்வியும் தனக்கே உரிமை போன்ற மனக்கோல காந்தலூர் சாலை கலமருத்தலி கங்கை பாடியும் தடிகை பாடியும் நிலம்பாடியும் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த மாமன்னனுடைய அந்த கல்வெட்டு வரிகளிலே அந்த அறிஞர்கள் படித்தார்கள் பாண்டிய குலாசனி வளநாட்டு தஞ்சாவூர் கூற்றத்து தஞ்சாவூர் நாம் எடுப்பிச்ச திருக்கற்றலி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் உடையாருக்கு நாம் கொடுத்தனவும் நம் மக்கன் கொடுத்தனவும் தம் பெண்கள் கொடுத்தனவும் மற்றும் கொடுத்தார் கொடுத்தனவும் ஸ்ரீ விமானத்திலே வெட்டியர்கள் என்று திருவாய் முழிஞ்சு அருளினபடி என்று ராஜராஜன் சொன்னதை அவர்கள் கல்வெட்டிலே வெட்டியதை படித்ததுக்கு பிறகுதான் அந்த கோயில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது என்பதை நம்மால் உணர்ந்து கொண்டது நான் இங்கே குறிப்பிட்டு சொல்வேன் ராஜராஜனுக்கு எவ்வளவோ பெருமைகள் இருக்கலாம் ஆனால் ராஜராஜன் தான் கொடுத்த கூடைகளிலே நான் எடுப்பித்த திருக்கட்டலி என்று சொன்னபோது நான் எடுப்பித்தேன் அதில் நான் கொடுத்த அந்த நிபந்தங்கள் கொடைகள் மட்டுமல்ல என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கொடுத்தது என்னுடைய தமக்கை குந்தவை கொடுத்தது இன்னும் ஒருபடி மேலே சொன்னார் கொடுத்தார் கொடுத்த நாட்டு மக்கள் எல்லாம் யார் யார் கொடுத்தார்களோ அவையெல்லாம் மன்னனுக்கு சரியாக அவற்றையும் இந்த விமானத்திலே போட்டு பிரித்தர்கள் என்று சொன்ன ஒரே மன்னன் ராஜராஜன் அதை எடுத்து காட்டிய கல்வெட்டு நம்முடைய தஞ்சை கல்வெட்டு என்பதை நான் இந்த நேரத்தில் பெருமையாக சொல்வேன் சொல்ல வேண்டும் என்றால் இந்தியாவிலே கிடைக்கக்கூடிய கல்வெட்டுக்களில் மிக அதிகமான கல்வெட்டுகள் தமிழ் கல்வெட்டு கல்வெட்டுக்கள் அந்த கால காலவரிசைகளை தூக்கக்கூடிய பணியை நம்முடைய தொல்லியல் துறை மேற்கொண்டு வருகிறது அதே போல கடந்த ஆண்டு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு சிந்து சமூக வழி நாகரிகத்தில் ஜான் மார்ஷல் அவர்களுடைய கண்டுபிடிப்பினை உலகுக்கு அறிவித்து நூற்றாண்டு நிறைவானதை ஒட்டி ஓஜாமுத்தைய ஆராய்ச்சி நூலகம் இணைந்து ஜனவரி ஐந்து ஆறு ஏழு நாட்களில் பன்னாட்டு கருத்தங்கத்தை நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள் நடத்தினார்கள் அவர் அந்த நிகழ்ச்சிகளை அறிவித்ததைப் போல சர் ஜான் மார்ஷல் அவர்களுடைய சிலையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அருங்காட்சியகத்திலே நன்மைகளை திறந்து வைத்திருக்கிறார்கள் குறிப்பாக இந்த நம்முடைய அகழ்வாயுகளிலே கிடைத்திருக்கக்கூடிய பல்வேறு குறியீடுகள் பானை ஓடுகளில் இருக்கக்கூடிய குறியீடுகளை எல்லாம் தொகுக்கக்கூடிய வகையிலே பதினையாயிரம் குறியீடுகளை நாம் இன்றைக்கு தொகுத்திருக்கிறோம் அந்த பதினையாயிரம் குறியீடுகளில் சிந்து கிடைத்திருக்கக்கூடிய அந்த முத்திரைகள் பானைகளோடு ஒப்புவமை நோக்கி நாம் ஒரு ஆய்வினை மேற்கொண்டிருக்கிறோம் இதில் முத்திரைகளை பொறுத்தமட்டில் மட்டும் அறுபது சதவீதமும் பானை ஓடுகளை பொறுத்த தொண்ணூறு சதவீதமும் நாம் இங்கே பானை ஓடுகளை கிடைத்திருக்கக்கூடிய குறியீடுகளுக்கும் சிந்து வழியிலே கிடைத்திருக்கக்கூடிய குறியீடுகளுக்கும் ஒப்புமை இருக்கிறது என்பதை நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவிப்பேன் அதனுடைய அடிப்படையில் சிந்து வழி வரி வடிவங்களும் தமிழ்நாடு குறியீடுகளும் ஒரு வடிவியல் ஒப்பாய்வு என்ற ஒரு அருமையான ஒரு நூலினை மாண்புமிகு அவர்கள் இங்கே வெளியிட்டிருக்கிறார் என்பதை நான் சொல்வேன் தொடர்ந்து இந்த துறை பாறை ஓவியங்களை ஆவணப்படுத்தக்கூடிய திட்டம் தொல்லியல் மற்றும் வரலாற்று நில நிலவரகப்பட திட்டம் ஆர்கியாலஜிக்கல் ஹிஸ்டாரிக்கல் அட்லஸ் ஆஃப் தமிழ்நாடு என்கின்ற வகையிலே அவர்கள் மிக அழகான வகையிலே அந்த நூலையும் நாம் வெளியிட்டிருக்கிறோம் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பல்வேறு சிற்பங்களை காக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது கோயில்களிலே சிற்பங்கள் இருக்கிறது ஆனால் பல இடங்களிலே உதிரி சிற்பங்களாக பல இடங்களிலே சிறு சில குறைவறைகளாக இருக்கிறது எனவே பாதுகாக்கப்பட்ட சின்னங்களாக உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஏறத்தாழ இதுவரை நம்முடைய தமிழ்நாட்டில் தொல்லியல் துறையின் மூலமாக நூற்றி பதினேழு இடங்கள் பாதுகாக்கப்பட்ட சின்னங்களாக வந்திருக்கிறது கழக ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நான்கு ஆண்டுகளில் இருபத்தோரு இடங்களிலே நாம் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னங்களாக அவற்றை நாம் மாக்கியிருக்கிறோம் காரணம் தமிழ்நாட்டின் நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்கிறது நான் பெருமையோடு சொல்ல வேண்டும் என்றால் இந்த மன்றத்தை விட ஒரு முறை நான் பேசுகிற போது குறிப்பிட்டதாக எனக்கு நினைவு இருக்கிறது திருவாரூர் எடுத்துக்கொண்டால் திருவாரூர் தேரழகு திருவிடமருதூர் திருவழகு கும்பகோணம் கோயில் அழகு மன்னார்குடி மதுரழகு வேதாரண்யம் விளக்கழகு நம்முடைய ஸ்ரீரங்கம் அழகு பாபநாசம் படியழகு என்று ஒவ்வொன்றுக்கும் மிக அருமையான ஒரு அழகை சொல்லக்கூடிய ஒவ்வொரு இடங்களும் நமக்கு இருக்கிறது எனவேதான் பழைய காலத்திலே சிற்ப வேலைப்பாடு செய்வர்கள் கூட இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான நுண்ணிய வேலைப்பாடுகளை நீக்கித்தான் இந்த வேலையை செய்வோம் என்று சொல்வார்கள் குறிப்பாக தஞ்சை மாவட்டம் திருவலஞ்சோலியில் இருக்கக்கூடிய பலகினி திருவேலிமலையில் இருக்கக்கூடிய ஒவ்வாழ்லத்தி மண்டபம் நனிவள்ளி விமானம் கடாரங்கொண்டான் மதில் அதே போல தாரமங்கலம் சிற்பங்கள் ஆவுடையார் கோவில் கொடுங்கை என்று இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிற்பங்களை நாங்கள் எங்களால் செய்ய முடியாது என்று புறநடை நல்கக்கூடிய அளவிற்கு சிற்ப செல்வம் வாய்ந்திருக்கக்கூடிய பூமி நம்முடைய தமிழ்நாடு பூமி என்பதை நான் இங்கே சொல்வேன் எனவே நம்முடைய சிற்பங்களை எல்லாம் பார்ப்பதற்கும் மிக அற்புதமான திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார் என்பதை நான் குறிப்பிட்டு சொல்லி இந்த துறை தொடர்ச்சியாக தன்னுடைய பணிகளை மிக சிறப்பான வகையிலே செய்திருக்கிறது பேரவை திரைவில் இங்கே ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய வெட்டு தீர்மானங்களை கொடுத்திருக்கிறார்கள் குறிப்பாக நம்முடைய செந்தில்நாதன் அவர்கள் கீழடியிலே இருக்கக்கூடிய அகழ்வாய்வதற்கு நிதியை ஒதுக்க வேண்டும் அங்கே வந்து அந்த பணிகளுக்காக நில உடைமையாளர்களுக்கு பணம் கொடுக்குவதற்காக நிதி தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார் ஏறத்தாழ நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள் எட்டு புள்ளி இரண்டு கோடி ரூபாய் அதற்கு நிதி ஒதுக்கி அந்த நில உடைமையாளர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது நம்முடைய சிவகங்கை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இந்த பணம் அனுப்பப்பட்டிருக்கிறது விரைவிலே குறைக்கு அது பட்டாமறுதல் செய்யப்படும் என்று நான் தெரிவிக்க விரும்புகிறேன் அதே போல அண்ணன் சேவூர் ராமச்சந்திரன் அவர்கள் பூசிமலை குப்பம் பகுதியிலே வாழ்ந்த பழமை வாய்ந்திருக்க அந்த ராணி மாளிகையை நீங்கள் பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாக அமைக்க வேண்டும் என்றும் சுற்றுலா தலமாக அமைக்க வேண்டும் என்று கோரியிருக்கிறீர்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தை ஆறு இடங்கள் அவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கிறது அந்த பகுதியில் பூசிமலை குப்பம் பகுதியை ராணி மாளிகையை பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாக செய்ய அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது மாண்பு உறுப்பினர் அண்ணன் அக்னி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நம்முடைய பழங்கால அரண்மனைகள் கோட்டைகள் இவற்றையெல்லாம் புனரமைத்து பாதுகாக்க வேண்டும் என்று எட்டு தீர்மானம் கொடுத்திருக்கிறார்கள் நம்முடைய திருமலை நாயக்கர் மகள் அந்த வகையில் ஏறத்தால் எட்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவிலும் அரங்கம்பாடியில் இருக்கக்கூடிய கவர்னர் மாளிகை நான்கு புள்ளி நான்கு ஆறு கோடி லட்சத்திலும் நம்முடைய கோடியிலும் நம்முடைய தஞ்சை அரண்மனை தர்பார் ஹால் ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் இப்போது பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன போல தஞ்சை அரண்மனையில் ஷார்ஜா மாடி பத்து கோடியில் டேனிஷ் கோட்டை ஒரு மூன்று புள்ளி ஏழு கோடி ரூபாயிலும் திருமலை நாயக்கர் மகாலையில் இருக்கக்கூடிய பல்வேறு பணிகள் மூன்று கோடி ரூபாயிலும் அவையும் நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது நம்முடைய மாண்பு உறுப்பினர் என் விஜயபாஸ்கர் அவர்கள் கொடும்பாலூர் கோவிலை நாம் சிறப்பான முறையில் பராமரிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள் அது ஏஎஸ்ஐ ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா மத்திய பொல்பொருள் அளவீட்டுத் துறையினுடைய கீழே வருகிற காரணத்தால் அதில் நாம் நேரடியாக செய்யாவிட்டாலும் கூட கொடும்பாலூர் கோவில் மிக முக்கியமான கோவில் என்பதை நாங்களும் உணர்ந்திருக்கிறோம் எனவே தமிழ்நாடு அரசினுடைய சார்பில் ஏதேனும் செய்வதற்கு வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக அதை அரசு கவனத்திலே கொள்ளும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொண்டு இந்த துறையினுடைய இந்த மானியக் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு மிக குறிப்பாக நம்முடைய துறையினுடைய கூடுதல் தலைமை செயலாளர் திரு மணிவாசன் அவர்கள் ஆணையர் திரு உதயச்சந்திரன் அவர்கள் அதனுடைய ஆலோசகர் ராஜன் அவர்கள் கூடுதல் இயக்குனர் சிவானந்தம் உள்ளிட்டிருக்க மிகுந்த துணை இருந்திருக்கிறார்கள் அவர்களுக்கும் தொல்லியல் துறை அறிஞர்களுக்கும் என்னுடைய அலுவலர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி எறுதலை நான் தெரிவித்துக் கொண்டு அறிவிப்புகளை இரண்டே அறிவிப்புகளை மாத்திரம் படித்துவிட்டு மற்ற அறிவிப்புகளை நான் இங்கே படித்ததாக கருதி அவை குறிப்பிலே நீங்கள் பதிவு செய்து உள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் கீழடி அருங்காட்சியகம் புருணை அருங்காட்சியகம் தரங்கம்பாடி கோட்டை ஆகியவற்றில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஒளி ஒளி காட்சி அமைக்கப்படும் மொழியும் தொன்மையும் பண்டைய தமிழ்நாட்டு அரசியல் சமூக பொருளாற்று வரலாற்றை பறைசாற்றக்கூடிய கல்வெட்டுக்களை காலவாரியாக தொகுத்து கல்வெட்டு அருங்காட்சியகம் மதுரை உலக தமிழ்ச்சங்க வளாகத்தில் அமைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பனிரெண்டு வரலாற்று சின்னங்கள் பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னங்களாக அறிவிக்கப்படும் என்கின்ற மகத்தான அறிவிப்பையும் மாண்புமிகு முதலமைச்சருடைய ஒப்பதோடு அறிவித்து மாண்புமிகு நம்முடைய மன்ற உறுப்பினர்கள் தாங்கள் அழைத்திருக்கக்கூடிய வெட்டு தீர்மானங்களை திரும்ப பெற்று இந்த துறையினுடைய மானியக் கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றித் தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு அமைகிறேன் நன்றி